நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது நீ வாழு வாழவிடு குடும்பத்தோடு அனுசரணையாக நினைவு டிவி நினைவு எஃப்எம் நடத்தும் கோலாகல கொண்டாட்டம் புத்தாண்டு கொண்டாட்டம். அற்புதமான பாடலை அடுத்து வழங்க வருவது யார் என்றால்
DJ Killer Sanjay Remix.
தேனிலும் இனிய குரலுக்கு சொந்தக்காரன் நண்பர் கனி அவர்கள்.
பாடகன் சன்னதி நம்மை போல நெஞ்சம் கொண்ட யாரும் இல்லை, தன்னை போல
கனி நண்பா இருக்கீங்களா?
இருக்க.
வணக்கம், உங்களுடைய படம் ஒலிக்கட்டும்.
வணக்கம், வாய்ப்புக்கு நன்றி. எனக்கு முன்னாடி அந்த வீணா சிஸ்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்களேன். அவங்க நாட்டுல இருக்காங்க. ஒரு பாடல் பாடிட்டு அவங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். கொடுங்க, அடுத்த பாடல் நான் பாடுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாக. ஓகே நண்பா, ஓகே கண்டிப்பாக.
முன்னேறி மென்மேலும்
வீணா இருக்கீங்களா? வீணா ஆறாம் இலக்கம்.
வாழ்க மதுரை வைகை நதி.
வணக்கம் சிஸ்டர்,
வணக்கம்.
தொடரட்டும் உங்களோட பாடல் கொண்டாட்டத்தில்.
ஓகே, எனக்கும் வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி கனி பிரதர். உங்களுக்கும் thank you. And once again எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. புல்வெளியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. புல்வெளி ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. புல்வெளி ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பட்டுகளின் கொக்கு பூச்சிகளின் ஜின் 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 சங்கீதம் சொல்லித் தருமே தங்கப் பெண்ணே. காடோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை மீட்டி நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே. பூமி ஒரு வீணை இது காட்டின் கைகள் மீட்டுதே. கேட்கும் மொழியெல்லாம் அடசரி கம பதனி சரி. பூ பூக்கும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை, புல்வெளி ஓசை அது கேட்கத்தான் ஆசை. கண் தூங்கும் நேரத்தில் மௌனத்தின் ஜாமத்தில் கடிகார சத்தம் சங்கீதம். கண் காணா தூரத்தில் துதி செய்யும் தாளத்தில் ரயில் போகும் ஓசை சங்கீதம். பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை, பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை, சந்தோஷ சங்கீதம். தாலாட்டும் மண்ணை செல்லும் தங்கள் பிள்ளை மார்பை மூடி பாலுண்ணும் சத்தம் சங்கீதம். ஹில்கோரே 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 மங்களாரே மங்களாரே தோரே தோரே பையா. ஹில்கோரே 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 ஜங்களாரே ஜங்களாரே தூரே மாரே பையா. பூ பூக்கும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை, புல்வெளி ஓசை அது கேட்கத்தான் ஆசை. சித்தித்த குருவிகளும் சில்லென்று நீராடி சிறகுலத்து ஓசை சங்கீதம். கரை கொண்ட பாறை மேல் தடை கொண்ட அலை வந்து கைதட்டு ஓசை சங்கீதம். காற்றோடு தென்னை அசைகின்ற ஓசை, காற்றோடு தென்னை அசைகின்ற ஓசை, சிங்கார சங்கீதம். முத்தாடும் நீரின் மேலே தத்தி தத்தி தாவிச் செல்லும் தவளைகள் ஓசை சங்கீதம். ஹில்காரே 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 மங்களாரே மங்களாரே தூரி தூரி பையா. ஹில்காரே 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 ஜங்களாரே ஜங்களாரே தூரி பையா. பூப்புக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்வெளியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பட்சிகளின் கொக்குக்கோ மூச்சைகளின் ஜன் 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 சங்கீதம் சொல்லித் தருமே தங்க பெண்ணே. பாலோட சலங்கை பூட்டி படையெல்லாம் வீணை மீட்டி நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே. பூமி அருவிலே இது காட்டின் கைகள் மீட்டுதே, கேட்கும் மொழியெல்லாம் அடசரி கம பதனி சரி.
Thank you.
நன்றி, வாழ்த்துக்களும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு குடும்பத்தின் சார்பாக அட்டகாசமான பாடல் ரசித்த வண்ணம் தலை காலை கைகளை ஆட்டிய போது அப்படியே அடிக்கடி ரசித்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் படித்துக் கொண்டிருப்பது நீ வாழு வாழ விடு அனுசரணையாக நினைவு டிவி நினைவு எஃப்எம்.
The Mix Creation Crew.